ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் கேவி சோலார் எனர்ஜி. இந்த வீடியோ முதல் முறை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது three H P solar water pumping system. இதில் வந்து பார்த்தீங்கன்னா B L D C motor நிறைய ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு சொல்லி நிறைய ஃபோன் பண்ணுறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனல் வந்து நிறைய ப்ராப்ளம், அதாவது B L D C motor போட்டு B L D C motor repair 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 service பண்ணிக்கலாம் சர்வீஸ் பண்ணிக்கலாம் நிறைய கூப்பிட்றீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா B L D C மோட்டரில் ஏழரை ஹெச்பின்னா தான் இப்போ இந்த இப்போ ஓடிட்டு இருந்த தண்ணி அளவுக்கு ஓடும். ஏழரை ஹெச்பின்னு சொல்லுவாங்க, ஆனால் இந்த அளவுக்கு தான் தண்ணி ஓடும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ஹெச்பி போட்டால் போதும். ரெண்டு ஹெச்பி போட்டால் கிட்டத்தட்ட அந்த தண்ணி தள்ளிடும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மூணு ஹெச்பி மூணு ஹெச்பின்னு சொல்லுவாங்க. இதில் பாதி தண்ணி, கால் வச்சு தண்ணி கூட வராது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஹெச்பின்னு சொல்லி தான் அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குவாங்க. ஆனால் எட்டு பேனில் போட்டுருவாங்க. இன்னொரு பேனில் ரெண்டு பேனில் சேர்த்து போட்டாங்கன்னா அந்த தண்ணி அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம்ல. கிட்டத்தட்ட அந்த செலவும் பண்ணி விட்ருவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா B L D C motor கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒர்த்து கிடையாது. ஒர்த்து இருக்கும்போது நான் வீடியோ போடுறேன். இது இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. ஓகே, பாய்.